வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் எனும் சத்திய வசன நிகழ்ச்சிக்கூடாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். பிரியமானவர்களே, இன்றும் ஒரு கதையோடு கூட உங்களோடு பேசலாம் என்று தீர்மானித்தேன். பரிசுத்த வேதாகமத்தில், அதாவது பழைய ஏற்பாட்டிலே ஒரு உவமை ஒன்று காணப்படுகின்றது. அது விருட்சங்களை குறித்த, அதாவது மரங்களை குறித்த ஒரு கதை. ஒரு காட்டிலே அனைத்து மரங்களும் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு ஒரு ராஜாவை போல ஒரு மரம் தேவை என்று ஆசைப்பட்டது. அப்பொழுது அந்த மரங்கள் எல்லாம் ஒளிவு மரத்திடத்திலே போய் கேட்டது, ஒளிவு மரமே, நீர் எங்களுக்கு ராஜாவா இருமென்று. அப்பொழுது ஒளிவு மரம் கூறியது, எனக்கு முடியாது, என்னிடத்திலே மக்கள் ஜனங்கள் மிகுந்த நன்மைகளை பெறுகிறார்கள், ஆகவே நான் அந்த பணியை விட்டு உங்களுக்கு ராஜாவா இருக்க முடியாதென்றது. அடுத்ததாக அவர்கள் அத்தி மரத்திடத்திலே போய் கேட்டார்கள் அந்த விருட்சங்கள், எங்களுக்கு நீங்கள் ராஜாவாய் இருங்கள் என்று. அப்பொழுது அத்தி மரமும் சொல்லிவிட்டது, இல்லை, எனக்கு பல வேலைகள் இருக்கின்றது, மக்களுக்கு மனிதர்களுக்கு நான் நன்மை பகைக்க வேண்டும், ஆகவே என்னாலே முடியாது என்று. அடுத்தபடியாக திராட்சை செடியினிடத்திலே அந்த மரங்கள் விருட்சங்கள் சென்று கேட்டது, நீயாவது எங்களுக்கு ராஜாவா இரண்டு. அப்பொழுது திராட்சை செடி கூறியது, இல்லை, நான் ராஜாக்களுக்கு அதிக சந்தோஷத்தை கொடுக்கின்ற ஒரு திராட்சை செடியாக இருக்கின்றேன், என்னாலே முடியாது என்று கூறிவிட்டது. அதைத் தொடர்ந்து அந்த விருட்சங்கள் எல்லாம் போய் ஒரு முட்செடியினிடத்திலே கேட்டது, நீ எங்களுக்கு ராஜாவா இரண்டு. அப்பொழுது அந்த முட்செடி கூறியது, ஓகே, நான் உங்களுக்கு ராஜாவா இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வந்து என்னை அண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறியது, என் நிழலிலே வந்து சேருங்கள் என்று கூறியது. பிரியமானவர்களே, இந்த மரத்தோடு கூட சம்பந்தப்பட்டது இன்றைக்கும் எங்களுடைய வாழ்க்கையாக இருக்கின்றது. அந்த விருட்சங்கள் பாருங்கள், அந்த முட்செடியின் இடத்திலே போய் சேர்ந்தது. நீங்கள் யோசித்து பாருங்கள், யாருமே முட்செடியின் நிழலிலே போய் இளைப்பாற மாட்டார்கள். ஏனென்றால் முட்செடி இருக்கின்ற இடத்திலே, ஒரு முள் மரம் இருக்கின்ற இடத்திலே நாங்கள் நடந்து போனால் அங்கே கால்களை காயப்படுத்தும், இல்லாவிட்டால் அது எங்களுடைய சரீரங்களை வேதனைப்படுத்தும். அடுத்தது அந்த முள் மரத்திலே நாங்கள் யார் என்ன பட்டாலும் அது எங்களை அங்கே கிழித்து விடும், இல்லாவிட்டால் எங்களை காயப்படுத்தி விடும். ஆகவே இந்த முட்செடி அநேக துன்பங்களை எங்களுக்கு கொடுக்கும். இது போல இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையும் இந்த முட்செடியிலே நிழலிலே நாங்கள் இருக்கிறது போல இன்றைக்கு துன்பம் நிறைந்த வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கையாக காணப்படலாம். ஆகவே நான் இப்பொழுது உங்களோடு கூட பேச எடுத்துக்கொண்ட விடயம், இந்த மரங்கள் எப்படி எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறதோ, அதே போல வேதாகமத்திலும் ஒரு மரம் எங்களுக்கான ஒரு வாழ்க்கையை கொண்டு வருகின்றது. அதுதான் சிலுவையின் மரம். ஆனால் நாங்கள் இன்று புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இன்றைய நாட்களிலே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் கிறிஸ்துமஸ் என்கின்ற பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம், அதாவது கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து. ஆனால் இன்றைய நாட்களிலே அதிகமாக வீடுகளிலே இல்லாவிட்டால் ஆலயங்களிலே நாம் அலங்கரிக்கின்ற ஒரு மரம் இருக்கின்றது, கிறிஸ்மஸ் மரம். ரெண்டு மரங்கள் இருக்கின்றது ஆலயத்திலே, ஒன்று கிறிஸ்மஸ் மரம், இன்னும் ஒன்று சிலுவையின் மரம். ஆனால் இன்றைக்கு மனிதர்களாகிய நாங்கள் அதிகமாக விரும்புகிறது இந்த கிறிஸ்மஸ் மரத்தை. உங்களுக்கு தெரியும், வீடுகளிலே பிள்ளைகள் இந்த நாட்களிலே வீட்டிலே எப்படியாவது ஒரு கிறிஸ்மஸ் மரத்தை வைக்க வேண்டும், அதை அலங்கரிக்க வேண்டும், அதுக்கு மின்விளக்குகளை போட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சிந்தித்து அதற்காக நிறைய பிரயாசங்களை எடுப்பார்கள். இன்றைக்கு கிறிஸ்மஸ், கிறிஸ்துவின் பிறப்பு என்று சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருவது என்ன? இந்த கிறிஸ்மஸ் மரம். இல்லாவிட்டால் அங்கே நத்தர் தாத்தாவை குறித்து அவர் கொண்டு வருகிற பரிசுகளை தான் ஞாபகம் வரும். ஆனால் நாங்கள் மறந்து போன ஒரு காரியம், அங்கே இருக்கின்ற இன்னும் ஒரு மரம், சிலுவையின் மரம். அப்ப பிரியமானவர்களே, இந்த ரெண்டு மரங்களுக்கும் இருக்கின்ற வித்தியாசம் என்ன பாருங்கள். இந்த கிறிஸ்மஸ் மரம் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மரம். அந்த இடத்துல அழகான பொம்மைகளை போட்டு அழகான மின்விளக்குகளை போட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த சிலுவையின் மரம் அலங்கரிப்பு அற்றதாக காணப்படும். அதில் எந்த அலங்கரிப்பும் காணப்படாது. அது வெறுமனே ஒரு ரெண்டு துண்டுகளை கொண்ட, மேலே ஒரு துண்டு, கீழே அங்கே குறுக்கால ஒரு துண்டு, அங்கே சென்று ஒரு அலங்கரிப்பில்லாத ஒரு மரமாக இந்த சிலுவையின் மரம் காணப்படும். அதே போல நாங்கள் பார்க்கலாம், இந்த கிறிஸ்மஸ் மரம் நாங்கள் அலங்கரிக்க வேண்டியது, நாங்கள் அதை பார்த்து அதுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அலங்கரிக்க வேண்டியது. ஆனால் இந்த சிலுவையின் மரம், அந்த சிலுவை எங்களை அலங்கரிக்கும். அதுபோல இந்த கிறிஸ்மஸ் மரம் ஒரு வாரம் இல்லாவிட்டால் 2 வாரம் அந்த வீட்டிலே அலங்காரமாக இருக்கும், அழகாக இருக்கும். அதுக்கு பிற்பாடு அந்த மரம் எங்கேயோ போய்விடும். ஆனால் இந்த சிலுவையின் மரம் வாழ்க்கை பூராக நம்மோடு கூட கடந்து வருகின்றதாக இருக்கின்றது. அதே போல் நாங்கள் பார்க்கலாம், இந்த கிறிஸ்மஸ் மரம் ஒரு உயிரற்ற ஒரு சடைப்பொருளாக காணப்படுகிறது. ஆனால் இந்த சிலுவையின் மரம் ஒரு ஜீவனை கொடுக்கின்ற ஒரு மரமாக காணப்படுகின்றது. ஆகவே பிரியமானவர்களே, இன்றைய கிறிஸ்மஸை கொண்டாடுகின்ற நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு நாம் காண்பித்து கொடுக்க வேண்டியது இந்த சிலுவையின் மரத்தை. ஏனென்றால் இந்த சிலுவையின் மரத்திலே தான் மனிதனுக்கு வேண்டிய சகல பரிபூரணமான வாழ்க்கை உண்டாகின்ற ஒரு இடமாக காணப்படுகின்றது. இன்றைய உலக நாடுகள், இலங்கை போன்ற நாடுகளிலே எல்லா இடமும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு கிறிஸ்துமஸ், கிறிஸ்துவின் பிறப்பு என்று சொல்லுகின்ற பொழுது மக்கள் எல்லாரும் எதை கொண்டாடுகின்றார்கள்? இன்றைக்கு நத்தல் பப்பாவை, இல்லாவிட்டால் அங்கே கிறிஸ்துமஸ் மரத்தை, அந்த சென்டா கொண்டு வந்து கொடுக்கின்ற அன்பளிப்புகளை, இவைகளைத்தான் இன்றைக்கு பிள்ளைகள் பெரியவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே இந்த கிறிஸ்துமஸ் என்பது என்ன? கிறிஸ்து நமக்காக இந்த பூமிக்கு வந்தார். எதற்காக வந்தார்? சிலுவையிலே மரிப்பதற்காக வந்தார். அவர் ஒரு மரத்தினூடாக எங்களுக்கு வாழ்வு காட்ட வந்தார் என்பதை நாங்கள் மறந்து இன்றைக்கு நாங்கள் ஏதோ ஒரு மரத்தை அலங்கரித்து ஒரு மாயையான வாழ்க்கை கூடாக மாயையான கிறிஸ்மஸை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, இன்று நாங்கள் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், கிறிஸ்து என்பவர் யார்? அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்? அவர் எதற்காக அவர் அந்த சிலுவை என்கின்ற மரத்திலே மரித்தார்? நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் வாசிப்போம். கலாத்தியர் புத்தகம் 3வது அதிகாரம் 13வது வசனம் இப்படி சொல்லுகின்றது: மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, இந்த சிலுவையின் மரத்திலே நம்முடைய சாபங்களை, நம்முடைய பாவங்களை, நம்முடைய பழைய வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளையும் மரணத்தையும் அவர் சுமந்து கொண்டு அவர் அந்த சிலுவை மரத்திலே தன் ஜீவனை கொடுத்து நமக்கு அந்த ஜீவனை சிலுவையின் மரத்திலே அவர் பெற்று கொடுத்தார். ஆகவே பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு நாம் கொண்டாட வேண்டிய ஒரு மரம் சிலுவையின் மரம். இன்றைக்கு நாங்கள் சிலுவை மரத்தை மறைத்து கிறிஸ்மஸ் மரம் இன்றைக்கு எல்லாருடைய இருதயங்களிலும் அங்கே குடிக்கொண்டிருக்கின்றது. இன்று கிறிஸ்துவின் பிறப்பென்று சொன்னாலே கிறிஸ்மஸ் மரத்தை தான் நாம் யோசிக்கின்றோம், சிலுவை மரத்தை மறந்து விடுகின்றோம். ஆகவே நாம் கிறிஸ்தவர்களாக மெய்யாகவே எங்களுக்கு வாழ்வு அளிக்க வந்த அந்த சிலுவையை நாம் கொண்டாடுவோம். அந்த சிலுவையை நம்முடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு தீர்மானமாக நாம் எடுப்போம். அதே போல நமது முழுமையான வாழ்க்கையின் பரிபூர்ணத்தை கொடுக்க வந்த மரம் அந்த சிலுவையின் மரம். ஆகவே நாம் இன்றைக்கு கிறிஸ்மஸ் மரத்தைக்கு கொடுக்கின்ற அந்த முக்கியத்துவத்தை பார்க்கிலும் இன்றைக்கு கிறிஸ்மஸ் மரத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள், எத்தனை ஆயிரம் கொடுத்து வாங்கி அதை அலங்கரிக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சிலுவை, எங்களுக்கு வாழ்வளிக்க வந்த சிலுவையை மறந்து விட்டு வாழுகின்ற ஒரு வாழ்க்கையாக இன்றைக்கு கிறிஸ்தவருடைய வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே பிரியமானவர்களே, நமக்கு பின்வருகின்ற சந்ததியை, நம்முடைய பிள்ளைகளையும் இந்த சிலுவையின் மரத்தை மேன்மையை காண்பித்து சிலுவையிலே கிறிஸ்து இயேசு எங்களுக்காக செய்து முடித்த அந்த பெரிய இரட்சிப்பின் வேலையை, இரட்சிப்பின் மகிமையை நாங்கள் கொண்டாடுகிறவர்களாக இன்றைக்கு மாற வேண்டும். ஆகவே கிறிஸ்மஸ் மரத்தை பார்க்கிலும் விலையேற பெற்ற ஒரு மரம் சிலுவையின் மரம். அந்த சிலுவையின் நிழலிலே நமக்கு ஆறுதல் உண்டு, அந்த சிலுவையின் மரத்தடியிலே நமக்கு வாழ்வு உண்டு, அந்த சிலுவையின் மரத்தடியிலே நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு என்பதை புரிந்து கொண்டு இந்த கிறிஸ்மஸ் நாட்களிலே நாம் சிலுவையை மறந்துவிடக்கூடாது. சிலுவையிலே இயேசு கிறிஸ்து செய்து முடித்த மிகப்பெரிய அந்த சிலுவை தியாகத்தையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த இயேசுவை அனுப்பின பிதாவாகிய தேவனையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
அங்கே நாங்கள் தேவனை நினைவு கூர்ந்து, சிலுவையை நினைவு கூர்ந்து இந்த கிறிஸ்மஸை மிக சந்தோஷமாக நாம் கொண்டாடுவோம். ஆமென். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.